om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர் கோயில் கருவறையிலிருந்து உன் அப்பன் murugan உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றதுக்காக தான் நேரடியாக பேச வந்தேன். இப்போது உன் வாழ்க்கையில ஏன் இவ்வளவு சுமையும் பாரமும் கஷ்டமும் உன்னை பாடா படுத்துதுன்ற உண்மையை தான் இப்போது சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம உன்னுடைய மன சுமைகளையும் பாரத்தையும் உன்கிட்ட இருந்து விலக்கி வச்சு உன் வாழ்க்கையில பேரின்பத்தையும் பெருமகிழ்ச்சியையும் கொடுக்கணுன்ற தீர்மானத்தோட தான் உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. இப்போ நான் சொல்ல போற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக செய்யும் போது உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது. உனக்கு கேடு நினைக்கிறவங்களையும் கெடுதல் செய்யறவங்களையும் மறந்து மன்னிச்சிடு. உனக்கு பிடிக்காதவங்க யாரையாவது பார்க்கும்போது வெறுத்து கடந்து போக கத்துக்கிட்டினாலே உன் வாழ்க்கை இலகுவானதாக இருக்கும். அதை விட்டுட்டு பிடிக்காதவங்களையும் கெட்டது செஞ்சவங்களையும் நினைச்சு நினைச்சு கோபப்பட்டு எரிச்சல் அடையும் போது உன் வாழ்க்கையும் சுமையாயிடுது, உன் மனசும் கஷ்டமாயிடுது. பார்க்கறதையும் பேசுற வார்த்தைகளையும் தூக்கி தூக்கி சுமந்தினா உன் மனசு இதயமும் எவ்வளவுதான் தாங்க முடியும்? மனசை எப்பவுமே இலகுவாக வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கண்டுக்காம கடந்து போக கத்துக்கோ. ஒவ்வொரு கணவனுடனும் ஒவ்வொரு மனைவியும் வாழும்போது எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் சகிச்சுக்கிட்டு தான் வாழ்றாங்க. அதே போல ஒவ்வொரு கணவனும் தன் மனைவிக்கு பின்னால அவளை நல்ல முறையில பாதுகாக்கணும், குடும்பத்தை நல்ல முறையில வழி நடத்தணுன்ற எண்ணத்தோடு தான் இருக்காங்க. இப்படி நான் சொல்வது போல இருக்கக்கூடிய நல்ல கணவனும் மனைவியும் மட்டும்தான் சிறந்த குடும்பமாக நிச்சயமாக இருக்க முடியும். உன் குடும்பமும் நான் சொன்ன குடும்பத்தில் ஒன்னா இருக்கணும்னு தான் என்னுடைய விருப்பம். நீயும் உன் துணையும் எப்படி உன் குடும்பத்தை வழி நடத்தி வாழ்ந்து காட்டுறீங்களோ இதை பொறுத்து தானே உன்னுடைய பிள்ளைகள் அவர்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்குவாங்க. அடுத்த தலைமுறைக்கே நீ வழிகாட்டியாக வாழ்ந்துகிட்டு இருக்கன்றதை மறந்துட வேணாம். இன்னைக்கு நீ செய்யறத பாக்குற பிள்ளைங்க நாளைக்கு அவங்க வாழ்க்கை இப்படிதான் வாழ்வாங்கன்ற எண்ணம் எப்போதும் உனக்குள்ள இருக்கட்டும். உன் பிள்ளைகளுக்கு ஆதிக்க குணத்தையும் கத்தி பேசுறதையும் சண்டை போடுறதையும் திட்டுறதையும் தேவையில்லாத எந்த கெட்ட குணத்தையும் மனசுக்குள்ள பதிய வச்சிட வேணாம். எப்போதும் நல்ல வார்த்தைகளை பேசி நல்ல குணத்தோட நடந்துகிட்டு கணவனும் மனைவியும் ஒன்னா ஒத்துமையா அனுசரிச்சு போறத உங்க பிள்ளைங்க முன்னால காட்டிக்கொள்ளும் விதமாக நீங்க நல்லவங்களா வாழும்போது உங்க குடும்பமே ஒரு நல்ல தலைமுறையை உருவாக்கும் சக்தி படைச்சதா இருக்கிறதோட மட்டுமல்லாம சிறந்த குடும்பமாகவும் நீ இருப்ப. இந்த திருச்செந்தூர் முருகன் நானே உன்னை ஆசீர்வதிச்சு எல்லா விஷயங்களையும் அழகாக நடத்தி கொடுக்க போறேன். நீ எடுக்கக்கூடிய சில முடிவுகளை முழு மனசோட எடுக்காம அப்போதைக்கு காலத்தின் கட்டாயமாக எடுத்துடுற. அப்புறம் காலத்தின் கட்டாயமாக நீ எடுத்த சில முடிவுகள் கண்டிப்பாக கட்டாயமாக காயத்தை உனக்கு கொடுத்துடுது. அதனால தானே அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதுன்னு நான் அடிக்கடி உன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். பொறுமையாக நிதானமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் மட்டும்தான் உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும். இப்போதைக்கு மனிதர்கள் காசு பணம் சம்பாதிக்கிற மட்டும்தான் பெருசுன்னு நினைச்சு நாயா பேயா அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்படி காலம் முழுவதும் கஷ்டப்பட்டுட்டு கடைசியில மட்டும் சந்தோஷமான சுகமான வாழ்க்கைய வாழ்ந்துவிட முடியுமா என்ன? காசு பணம் சம்பாதிக்கிறதும் முக்கியம்தான், வாழ்க்கையை நிம்மதியா மகிழ்ச்சியா வாழ்றதும் முக்கியம்தான்றத நீ புரிஞ்சுக்கோ. வட்டிக்கு வாங்கி வக்கணையா செலவு செய்யறதை விட இருக்கிறத வச்சுக்கிட்டு எந்த கடனும் வாங்காம வாழ்க்கையில அனுசரிச்சு ரசிச்சு இன்பமாய் வாழ்வதுதான் நல்லதுங்கிறத எப்பவுமே உன் மனசுல பதிய வச்சுக்கோ. பணம் எங்கெல்லாம் பேச தொடங்குதோ அங்கெல்லாம் தர்ம நியாயங்கள் தலை கவிழ்ந்து மௌனம் ஆயிடுது. நீயும் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம பணம் இருக்கிறவங்களை பெருசா பேசாம அவங்க பக்கம் ஒரு பக்கமா சாஞ்சு ஆதரவு கொடுக்காம நீதியும் நேர்மையும் நியாயமும் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் நிக்க பழகு. உன் வாழ்க்கை இருளாக இருக்காமல் இருக்கணும், வெளிச்சமாக ஒளி நிறைஞ்சதாக இருக்கணும்னா புத்திசாலித்தனத்தையும் திறமையையும் கொண்டு உழைத்து உன் வாழ்க்கையில முன்னேறி நல்ல நிலைமையில நீ வாழணும். பேருந்துல பயணம் செய்யும் போது அதுல இருக்கக்கூடிய நடத்துனர் உனக்கு மிச்ச காசு சில்லறை கொடுக்கணும்னா நீ பயணத்தை பத்தி யோசிக்காம அவர் திரும்ப காசு கொடுப்பாரா மாட்டாரான்னு யோசிச்சுக்கிட்டே அந்த முழு பயணத்தையும் ரசிக்க மறந்து போயிடுவ. அப்படிதான் இப்போ வாழ்க்கையிலையும் சின்ன சின்ன சில்லறை பிரச்சனைகளுக்காக வாழ்க்கையில நடக்கிற நல்ல விஷயங்களையெல்லாம் ரசிக்க மறந்து விடுகிறாய். வாழ்க்கையில சின்ன சின்ன சில்லறைகளை கண்டுக்காம விட்டுடு என் செல்வமே. ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கும்னா நிச்சயமாக கிடைச்சே தீரும். கிடைக்காம போற விஷயங்கள் உன் வாழ்க்கைக்கு சரியில்லாததுங்கிறத புரிஞ்சுக்கோ. எப்பவுமே யாரையும் நம்புவதற்கு முன்பாக சில விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கணும். இதுக்கு முன்பாக எத்தனையோ பேரை நம்பி நம்ம ஏமாந்து போயிட்டோம். இந்த முறையாவது ஒருத்தரை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாக அவர் மேல் முழு நம்பிக்கையை வச்சிடக்கூடாதுன்றத நீ ஞாபகம் வச்சுக்கோ. சுயமாக உழைத்து முன்னேறி வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிற உன்னை எந்த சூழ்நிலையிலையும் பின்தங்கி போக விட மாட்டேன். நீ மெதுவாக முன்னேறினாலும் நிச்சயமாக நிரந்தரமான வெற்றி உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன் என் செல்வமே. நீ கஷ்டப்படும் போதோ கீழே சரிந்து விழும் போதோ உன்னை சரி செஞ்சு காப்பாற்றக்கூடிய உறவுகள் தானே சரியான உறவுகளாக இருக்க முடியும். அதை விட்டுட்டு நீ சரிந்து கீழே வழுக்கி விழுவதை பார்த்து சந்தோஷப்பட்டு உன்னை பத்தி பேசி பேசி மகிழ்கிற உறவுகள் நல்லவங்களா எப்படி இருப்பாங்க? நீ கஷ்டப்படும் போது உன்னை சுத்தி இருக்கவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்றதை நல்லா கவனிச்சு பார்த்து அதன் மூலமாக நல்லவர்கள் யாரு கெட்டவர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு உன் வாழ்க்கை மாறும்போது அவங்கள உன் கூட வச்சுக்கிறதா வேணாமான்னு முடிவு செய். எவ்வளவு பட்டினியா இருந்தாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உறவுகளிடம் மட்டும் போய் உதவி கேட்கக்கூடாது. ஏன்னா யாரோ யாருன்னே தெரியாதவங்க கூட ஒரு அவசரத்துக்கு உதவி செஞ்சிருவாங்க. ஆனா உறவுகள் எப்போதும் உயிர் போகும் நிலை வந்தாலும் உதவ மாட்டாங்கன்றத நீ கஷ்டப்படுறதுக்கு முன்பாக நான் சொல்லும் போதே புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்வமே. வாழ்க்கையில சில விஷயங்கள் நடக்கணும்னா சில விஷயங்கள் கூட இருக்கணும். உன் வாழ்க்கை முன்னேறணும்னா இந்த murugan உனக்கு துணையா இருக்கணும். ஏணி கூட தனியா நின்னா ஏற முடியாது. அதை சுவர் இருந்தா தானே அதுல சாய்ச்சி வச்சு ஏற முடியும். அதே போல படகு இருந்தா கூட அது பாஞ்சுக்கிட்டு போறதுக்கு கப்பல் இருந்தாதான் படகுல பயணம் செய்ய முடியும். அதே போலதான் உன் வாழ்க்கையும் நீ வாழணும்னா ஒரு சில நல்ல உறவுகளும் நண்பர்களும் உனக்கு துணையாக இருக்கணும். குடும்ப பாரத்தை தோல்ல சுமந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க உன்னை தடுமாறி போக நான் விட்டுட மாட்டேன். எப்படியாவது உன்னை காப்பாத்தி உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. இந்த உலகத்துல நீ யாரையும் முழுவதுமாக நம்ப வேணாம். ஏன்னா பல பேரு பாதியில விட்டுட்டு போவாங்க, சில பேரு வீதியில விட்டுட்டு போவாங்க, சில பேரு உன் தலைவிதி காரணமாக கூட உனக்கு எதிராக சதி செஞ்சு உன்னை அழிக்கும்படி விட்டுட்டு போவாங்க. நீதான் எப்போதும் உன் வாழ்க்கையில கவனமாக இருக்கணும். நீ எவ்வளவு பாவம் செஞ்சாலும் முதல்ல நான் பேசாம வேடிக்கை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஆனா என்னைக்கு வயசாகி ஆட்டம் போட முடியாம அடங்கிடலாம்னு நினைச்சு ஓய்வு எடுக்கிறீங்களோ அப்போது இந்த murugan என்னுடைய ஆட்டத்தை நான் ஆரம்பிச்சிடுவேன் என் செல்வமே. அதனாலதான் எப்பவுமே அதிகமா ஆட்டம் போடாதீங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். உன்னை நேசிக்க யாருமே இல்லாத போதுதான் வாழ்க்கை எப்படின்றது உன்னை யோசிக்க வைக்கும். எப்பவுமே ஆளு பேருன்னு கூட இருக்கும் போதே வாழ்க்கையை நல்லா யோசிச்சு உனக்குன்னு சில விஷயங்களை உனக்காக ஒதுக்கி வைக்க கத்துக்கோ.
உன்னை சுத்தி ஆயிரம் பேர் இருந்தாலும் உன் மனசுக்கு பிடிச்சவங்களை மட்டும்தானே உன் கண்கள் தேடும். அப்படி உனக்கு பிடிச்சவங்க உன் கூட இல்லாத போது எத்தனை பேர் இருந்தாலும் அது உனக்கு தனிமையைத்தானே தரும். அதனாலதான் எப்பவுமே ஒரு நாலு பேராவது உனக்கு நல்லது நினைப்பவர்களாக, நல்லது செய்யக்கூடிய மனிதர்களாக உன் கூட வச்சுக்கோன்னு சொல்றேன். தேவைக்கு அதிகமாக நீ மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க பேசுற வார்த்தைகளை நினைச்சு நீயே உன்னை காயப்படுத்திக்காத. ஒருத்தவங்க பேசுற வார்த்தைகளை நினைக்கணுமா வேணாமா, அவங்க சொன்னதை யோசிக்கணுமா வேணாமான்றத நீ தான் முடிவெடுக்கணுமே தவிர அடுத்தவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அதை பத்தி யோசிக்கிறதுக்காக நீயே நேரத்தை ஒதுக்கணும். உன் வாழ்நாள் முழுவதும் உன் கூட துணைக்கு யாரும் வரப்போறதில்லைன்ற உண்மையை மனிதர்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்க. எல்லாரும் பிறக்கும்போது தாயின் வயிற்றிலிருந்து தனியாக வந்தது போலே இந்த உலகத்தை விட்டு தனியாக தான் போறீங்கன்றத வாழ்க்கை தினமும் யார் மூலமாகவாவது கத்து கொடுத்துக்கிட்டு தானே இருக்கு. உங்க கண்ணெதிரிலேயே தினமும் எத்தனை பிறப்பு எத்தனை இறப்பு நடக்குது. அதை பார்த்தும் கூட சில விஷயங்களை புரிஞ்சுக்காம இருக்க வேண்டாம். நீ தடம் மாறி போய் தடுமாறும் போதெல்லாம் உன்னை தாங்கி பிடிச்சு வாழ்க்கையில வெற்றி தடம் பதிக்க வைப்பதற்கு உன் அப்பன் murugan நான் உன் கூடவே தான் இருந்துகிட்டு இருக்கேன். உன் முதுகுல குத்துற மனிதர்களை விட உன் முகத்துக்கு முன்னால சண்டை போடுற உறவுகள் எவ்வளவோ சிறந்தவர்கள்னு புரிஞ்சுக்கோ. நீயே நல்லா யோசிச்சு பார்த்தீன்னா ஒரு விஷயம் உனக்கு புரிய வரும். நீ பேசுற பழகுற உறவுகள்ல ஒரு சிலர் உன் கூட இருந்து உன்கிட்ட நல்லா பேசுவாங்க. ஆனா உனக்கு பின்னால போய் உன்னை தப்பு தப்பா பேசுவாங்க. ஆனா ஒரு சிலர் உன்கிட்ட அளவுக்கு அதிகமா பேச மாட்டாங்க. ஏதாவது செஞ்சீன்னா உன்கிட்ட சண்டை போடுவாங்க, உரிமையா கேட்பாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க. ஆனா ஒருபோதும் உனக்கு பின்னால போய் உன்னை பத்தி தப்பா பேச மாட்டாங்க. இப்போது சொல்லு, முதுகுக்கு பின்னால நான் கெட்டதா பேசுறவங்க நல்லவங்களா, அல்லது நேர்ல சண்டை போட்டுட்டு உனக்கு பின்னால எதுவுமே பேசாதவங்க நல்லவங்களான்னு வாழ்க்கையை யோசிச்சு புரிஞ்சுக்கோ. கோபப்பட்டா இந்த உலகத்தில் எந்த மனிதருக்கும் எந்த உறவும் இருக்க மாட்டாங்க. பாசம் வச்சுட்டா பிரிவே கிடையாது. எல்லார் மீதும் பாசம் வைக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா எந்த இடத்துல யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுன்ற வித்தைய நீ கத்துக்கணும் என் செல்வமே. வாழ்க்கை எப்படி வாழணும்னு நீ கத்துக்கிறதுக்கு வேறு நிறைய அனுபவம் வேணும். அந்த அனுபவத்தை பள்ளிக்கூடத்திலேயோ கல்லூரியிலேயோ எந்த ஆசிரியரும் கற்றுக் கொடுக்க முடியாது. வாழ்க்கையை வாழ்வதற்கான விஷயங்களை கத்துக்கணும்னா அதற்கு பல தோல்விகளும் சில துரோகிகளும் தேவை. அதனாலதான் உன் வாழ்க்கையில சில தோல்விகளையும் சில மனிதர்கள் துரோகம் செய்யும் விதத்திலும் நான் செஞ்சேன். எப்படி இருந்தாலும் எல்லாத்தையும் உன் நன்மைக்காக மட்டும்தான் உன் அப்பன் murugan செஞ்சுக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ.
இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நடந்ததை மறக்கவும் முடியாம மறுக்கவும் முடியாம நீ தவிக்கிறதும் திணறதும் எனக்கு நல்லா தெரியும். உன் வாழ்க்கையில ஒரு விஷயத்துக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்கறனா அதை எப்படியாவது சிறப்பா செஞ்சு ஜெயிக்கணுன்ற எண்ணத்தை வச்சுக்கோ. நீ ஒரு விஷயத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு திட்டம் போட்டு செய்யும் போது அது தோல்வி அடைஞ்சிட்டா அவ்வளோதான், இனிமே நம்ம தோத்து போயிட்டோன்னு உன்னுடைய குறிக்கோளை நிறுத்திடக்கூடாது. ஏன்னா குறிக்கோளை மாத்துறதுக்கு பதிலா உன் திட்டத்தை வேறு விதமாக மாற்றி செஞ்சினா நிச்சயமாக உன் குறிக்கோளும் இலக்கும் நிறைவேறும். தோல்வி நிரந்தரம் கிடையாது. நீ போய் அடைய போற பத்தியா இலக்கு, அதுதான் உனக்கு நிரந்தரம். அதனால அந்த நிரந்தர வெற்றியை பெறுவதற்காக எல்லா வகையிலும் நீ தயாராயிக்கோ என் செல்வமே. உன்னை நிராகரித்த மனிதர்களே உன்னை தேடி வந்து உன் கூட பேச காத்திருக்கும் சூழ்நிலையை நீ உருவாக்கு. அதுதான் உனக்கு நிலையான நிரந்தரமான வெற்றியாக இருக்கும். அப்படிப்பட்ட மாபெரும் வெற்றியை நீ பெறணும்னு தான் நான் உனக்கு துணையாக உன் கூட இருப்பேன்னு சொல்றதுக்காக திருச்செந்தூர் கோயில் கருவறையிலிருந்து உன்கிட்ட பேச வந்தேன். உனக்கு யாராவது கெட்டது செஞ்சாலோ நம்பிக்கை துரோகம் செஞ்சாலோ நீ அவங்கள பழிவாங்க யோசிக்க வேணாம். அதை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ அமைதியாக இருந்தாலே உன் சார்பில் உன்னப்பன் murugan அவர்களுக்கு செய்ய வேண்டியதை சரியாய் செஞ்சிடுவேன். நீ தைரியமாக இருந்தா மட்டுமே போதுமென் செல்வமே.